இன்றைக்கி வந்து நட்ஸு ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லி தரப்போகிறேன். அதுக்கு 10 பேரிச்சம்பழம் விதைகள் எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து 10 முந்திரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு 10 உலர்ந்த திராட்சை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அத்திப்பழம் போட்டுக்கலாம். 10 பாதாம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்ட பிறகு 1 கப் பால் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சி சூடான பாலை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விடலாம். இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் கூட நம்ம ஊற விடலாம். ஏன்னா இந்த நட்ஸ் எல்லாம் வந்து அரைப்படாது. அது கொஞ்சம் ஊறினா தான் கொஞ்சம் மெத்து மெத்துன்னு ஆனால் தான் நம்ம மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் நல்லா அரைப்படும். ஊற வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சியில் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்ட பிறகு நல்லா இந்த பதத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சிட்ட பிறகு ஒரு பவுல் எடுத்துகிட்டு 1 கப் பால் தனியாக நம்ம என்ன பண்ணலாம், கொதிக்க விடலாம். பாலில் தண்ணி ஊற்றக்கூடாது. ஊற்றுனா அதுக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்கள் கிடைக்காது. அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச நட்ஸை நம்ம என்ன பண்ணலாம், ஊற்றிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சுன்னா இதனோட டேஸ்ட்டே நமக்கு வந்து மாறிடும். இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கலரிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து உங்கள்கிட்ட வந்து ஏலக்காய் பொடிச்சது இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து முழு ஏலக்காய் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கொதி வர வரைக்கும் நம்ம வந்து கலரி கலரி விடணும். கலரி நல்லா கொதி வந்துட்ட பிறகு நம்ம திருப்பி சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம என்ன பண்ணலாம், கலரி விட்டுட்டே இருக்கலாம். விட்டுட்ட பிறகு நல்லா ஆறணும். ஆறின பிறகு இது வந்து இந்த சாப்பிடாத இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஆரோக்கியம். அதனால் இது வந்து ஜாஸ்தி வந்து குழந்தைங்க விருப்பப்பட்டு குடிப்பாங்க. சோர்வோடு இருக்கிற பிள்ளைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா எல்லா சத்துக்களும் கிடைக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.